அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்ஐசி வீடியோ போட ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நாளைக்கு ஒரு பையனுக்கு பிறந்த நாள். பையனுடைய வயசு வந்து 2 தான். ஸோ அப்போ வந்து ஒரு பாலிசி ரெடி பண்ணலான்னு பார்த்தேன். பாலிசி ரெடி பண்ணால் அவங்க அப்பாவுக்கு 3 பாலிசியும் அவங்க பையனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 பாலிசியும் வந்துச்சு. ஸோ அதை வந்து உங்களுக்கு அந்த தகவலை பரிமாறலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ அந்த தகவலை உங்களுக்கு நான் பரிமாறுறேன். இது ஏன் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டு இருக்க வர மாட்டேங்குதா இல்லையான்னு புரியல. இவ்வளோ டிலே ஆகுது. இவ்வளோ டிலே ஆகுதுன்னா கஸ்டமர்ஸ் எப்படி வெயிட் பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம மொபைலுக்கு தெரியலை. ஸோ இப்போ ஜீவன் லக்ஷயா பிளான் அப்படின்றத ஒன்று கொடுக்குறோம். ஸோ ஜீவன் லக்ஷயா பிளான் 2,10,000 ரூபாய் கொடுத்துருக்கேன். ஏன் அந்த 2,10,000 ரூபா அப்படின்னா ப்ரீமியம் கட்டுறதுக்கு அரௌண்ட் ஒரு 1000 ருபீஸ் வர்றதுக்காக போட்டுறோம். ஸோ டேர்ம் வந்து 21 வருஷம். டேர்ம் எத்தனை வருஷம் போடலாம் அப்படின்னா 13 வருஷத்துலேருந்து போடலாம். பட் அது கஸ்டமர் விரும்புறதை பொறுத்து இருக்குது. பட் நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் கொடுப்பேன். ஏன்னா இன்சூரன்ஸ் கவரேஜ் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லது. ஏன்னா அவனுடைய அப்பாவுக்கு 26 வயசு தான். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் லாங் டேர்ம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்றதுனால கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அவங்க அப்பா எவ்வளோ எடுக்கிறாரோ அதை அப்போ பார்த்துக்குவோம். ஸோ அது மட்டும் கிடையாது, டேர்ம் ரைடர் கவர் 2 லட்ச ரூபா சேர்த்துருக்கேன். அதாவது சம் இன்சூர்டு வந்து 2,10,000, டேர்ம் ரைடரும் 2 லட்ச ரூபா. ஸோ மொத்தம் ஒரு வேளை ஒரு ரிஸ்க் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு மினிமம் 4,10,000 ரூபா என்ன செய்யும் கிடைக்கும் அப்படின்ற ரீசனுக்காக போடுறது. ஏன்னா இன்சூரன்ஸ்னால இந்த கவரேஜ் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் பாயிண்ட் எல்லாம் விட நம்ம டைரெக்டாக உள்ளே போயிடுவோம். ஏன்னா 6 பாலிசி பார்க்கணும்ல. ஸோ இப்போ வந்து சம் இன்சூரன்ஸ் 2,10,000, இவருக்கு 21 வருஷம் இந்த இது பாலிசிக்கு வந்து போனஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,02,860 ரூபா போட்டிருக்காங்க. பட் இது ஃபுல்லாக கிடைக்குமா அப்படின்றது கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா இயர்லி இயர்லி போனஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 21 வருஷத்துல போனஸ் கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா என்ன செய்யும், கொஞ்சம் கம்மியாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஃபைனல் எடிஷன் போனஸ் 21,000 ரூபா போட்டிருக்காங்க. எக்ஸ்பெக்டட் மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா 4,33,860 ரூபா போட்டிருக்காங்க. டோட்டல் ப்ரீமியம் இந்த பாலிசிக்காக இவங்க ஃபேமிலியில் எவ்வளோ பேமெண்ட் பண்ணுறாங்கன்னா 2,10,840 ரூபா பேமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பெனிஃபிட் என்னன்றதை பாருங்க. ஸோ இயர்லி ப்ரீமியமாக கட்டுறாங்கன்னா 11,957 ரூபா கட்டுறாங்க. ஸோ இப்படி கட்டும்போது அவருக்கு ரிஸ்க் கவரேஜ் பாருங்க. ஸோ ஒரு normal risk coverage plus accidental risk coverage அப்படின்னு ரெண்டு விதமாக என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரிஸ்க் ஏற்படுது அப்படின்னு இதில் காமிச்சிருக்காங்க. ஸோ ரிட்டர்ன் நார்மல் டெத் இந்த பாலிசியில் வந்து ஒரு ஃபியூச்சர்ஸ் என்ன அப்படின்னா எப்போ ரிஸ்க் ஆகுதோ அதுலேருந்து டில் the policy maturity வரையும் அவங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு ரிஸ்க் ஆனப்ப நம்ம வந்து என்ன போட்டிருக்கோம், டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டால் ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்கும். அது போக அவங்க ஃபேமிலிக்கு எவ்ரி இயர் வந்து 10% வந்து என்ன செய்வாங்க, கேரண்டீடு அடிஷன் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு 21,000 ரூபா வருஷம் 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 கிடைக்கும். அது போக மெச்சூரிட்டி அமௌண்ட்ல என்ன செய்யலாம், நம்ம வாங்கிக்கலாம். ஒருவேளை அந்த டெத் வந்து ஒரு ஆக்சிடென்டல் டெத்தா இருந்துச்சுன்னா 4,10,000 ரூபா ஸ்பாட்ல கிடைக்கும். அது போக 21,000 ரூபா ரெகுலரா கிடைக்கும். என்ன ரீசனுக்காக பெற்றோர்கள் அந்த ஏஜ் மெச்சூர் லாங் டேர்ம் போட்டு எடுக்கிறாங்களோ அந்த ரீசனுக்குள்ள ஒரு அமௌண்ட்டும் கிடைக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்றது. ஸோ இதை தவிர்த்த லைஃப் இன்சூரன்ஸை வேற கான்செப்ட்ல புரிஞ்சுக்கிறாங்க. லைஃப் இன்சூரன்ஸ்ல போய் சேமிப்புன்னு நினைச்சு போட்டீங்கன்னா அது சேமிப்பு கிடையாது. ஓரளவுக்கு அமௌண்ட் தான் கிடைக்குமே தவிர அதில் வந்து இன்சூரன்ஸ் கவரேஜ் தான் மெயினாக நீங்கள் என்ன செய்யணும், தேர்வு பண்ணணும். அதை தேர்வு பண்ணுற மாதிரி நீங்கள் பாலிசிகளை எடுத்து அந்த முகவரை பார்த்து எடுக்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா நம்மளை கூப்பிடுங்க, உங்களுக்கு நான் நல்ல பாலிசியில் சஜஷன் பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து அவர் கட்டக்கூடிய ப்ரீமியம் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இது வந்து இந்த பாலிசியுடைய ஃபியூச்சர்ஸ். நெக்ஸ்ட் பாலிசி போயிடுவோம். இப்போ வந்து ஜீவன் லாப், முத பார்த்த பாலிசி வந்து ஜீவன் லக்ஷயா. இப்போ ஜீவன் லாப் பார்ப்போம். ஸோ ஜீவன் லாப் 2 லட்ச ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஜீவன் லாப்ல வந்து ஷார்ட் டேர்ம்னு சொல்லுவாங்க, அதாவது எடுத்திருக்கிற டேர்ம் வந்து 21 வருஷம். ஆனால் ப்ரீமியம் டேர்ம் பாருங்க 15 வருஷம் தான் கட்டுறாரு. டேர்ம் ரேட்டு 2 லட்ச ரூபா செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இந்த பாலிசி வந்து ப்ரீமியம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மற்ற எல்லா பாலிசிகளை விட. ஜீவன் லாபை பொறுத்தளவு பாலிசி எவ்வளோ ப்ரீமியம் பண்றாருன்னு பாருங்க. இயர்லி ப்ரீமியமாக கட்டினாருன்னா 1,75,862 ரூபா தான் கட்டுறாரு. ஆனால் அவருக்கு டோட்டல் ரிட்டர்ன்ஸ் அப்ராக்சிமேட்லி 4,04,800 ரூபா ரிட்டர்ன்ஸ் வருது. ஸோ டேக்ஸும் என்ன செய்யறாங்க, ஏறக்குறைய 54,615 ரூபா டேக்ஸும் சேவ் பண்றாங்க அப்படின்றத போட்டிருக்காங்க. ஸோ இந்த பாலிசியில சிறப்பு என்ன அப்படின்னா, சேம் பாலிசி கட்டுறாங்க, மெச்சூரிட்டி வாங்குறாங்க. இன்பிட்வீன்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரிஸ்க் நடக்குது அப்படின்னா என்ன செய்வாங்க, அந்த ரிஸ்க் டயத்துல பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்னா டபுளா கிடைக்கும். நார்மல் ரிஸ்க் அப்படின்னா அவங்களுக்கு வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் பிளஸ் 2 லட்ச ரூபா கவரேஜோட என்ன செய்யும், 4 லட்ச ரூபா கிடைக்கும். பிளஸ் போனஸ் எத்தனை வருஷம் பண்ணியிருக்காங்களோ அத்தனை வருஷத்துக்குரிய போனஸ் கிடைக்கும். நீங்க சேமிச்சுக்கிட்டே வரனால ஒரு 3 வருஷம் கழிச்சு உங்களால் என்ன செய்ய முடியும், இதே பாலிசியில இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை லோனா எடுத்துக்க முடியும். ஸோ வேற யார்ட்டையும் போய் நம்ம கையேந்திரதோட நம்ம சேர்த்து வச்ச பணத்துல இருந்து என்ன செய்ய முடியும், லோன் வாங்கிக்கிற ஒரு ஆப்ஷன்ஸும் இந்த பாலிசியில இருக்கு. ஸோ இதுதான் இந்த பாலிசியில இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள். மூணாவது பாலிசியும் அவர் பேர்ல தான் எடுக்கிறாரு. ஸோ இந்த பாலிசி பார்த்தீங்க அப்படின்னா ஜீவன் உமங். ஸோ ஜீவன் உமங் என்ன ரீசனுக்காக எடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தேவைக்காக கிடையாது. இது வந்து நம்ம குழந்தைகளின் பர்பஸ்க்காக நம்ம எடுக்கிறோம். அவங்களுடைய பிறந்த நாளை நினைவு கூறும் விதமாக இந்த பாலிசிகளுக்கு அவங்க அப்பா ஒரு 15 வருஷம் என்ன செய்யறாரு, பணத்தை கட்டுறாரு. 2 லட்ச ரூபா பாலிசி தான். 2 லட்ச ரூபாய்க்கு என்ன செய்யறாரு, டேர்ம் ரைடர் எடுத்திருக்காரு. 15 வருஷம் பிரீமியம் கட்டுற மாதிரி எடுத்திருக்காரு. 15 வருஷம் அவர் பிரீமியம் கட்டினதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, 16வது பையனுடைய 16வது வயசுல இருந்து அவனுடைய டில் டெத் வரையும் அவருக்கு என்ன செய்யும், 16,000 ரூபாய் கேரண்டீடா எவ்ரி பிறந்த நாளுக்கு என்ன செய்யும், வரும். அப்ப பிறந்த நாள் இப்ப நாளைக்குன்னா நீங்க முத நாளே பாலிசி எடுத்துட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு டேட்லயே உங்களுக்கு என்ன செஞ்சிருவாங்க, அந்த 16,000 ரூபாய் கிரெடிட் ஆயிரும். இல்ல பிறந்த நாள் அன்னைக்கே போட்டீங்கன்னா பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு 16,000 ரூபாய் ரெகுலரா அவங்களுடைய பேர்ல, பையனுடைய பேர்ல கிரெடிட் ஆகும்.
இதில் போனஸ்ன்னு பார்த்தா அதிகமாக தெரியும். பட் அந்த அளவுக்கு நீங்கள் என்ன செய்ய வேணாம், அதை பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா இதில் வந்து அவங்களுடைய அப்பாவுக்கு என்னைக்கு ரிஸ்க் ஏற்படுதோ அன்னைக்கு இந்த பாலிசி வந்து என்ன செஞ்சிடும், க்ளோஸ் ஆயிரும். அது வரையும் பையனுடைய பிறந்த நாளைக்கு என்ன செய்யும், 16,000 ரூபா வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் ஜீவன் உமங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு கிளான்ஸ் பாருங்க, 26லேருந்து 15 வருஷம் 40 வயசு வரையும் கட்டுறாரு. அவருக்கு நார்மல் கவரேஜ் இருக்கும், ஆக்சிடென்ட் கவரேஜ் இருக்கும். இந்த நார்மல் கவரேஜும் ஆக்சிடென்ட் கவரேஜும் எப்படின்னா மோரார்லெஸ் ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். எவ்ரி இயர் வந்து ரிஸ்க் வந்து ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அது போக ப்ரீமியம் கட்டுன்னு அடுத்த வருஷத்துல இருந்து அவருக்கு என்ன கிடைக்குது, எவ்ரி இயர் 16,000 ரூபாய் கிடைக்கும். ரிஸ்க் கவரேஜ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். ஸோ நாளைக்கு நம்ம இறக்கும் பொழுது ஒரு காப்பீடுடன் இறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாலிசி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மூணுமே அவங்க அப்பாவுடைய பாலிசி. நெக்ஸ்ட் வந்து பையனுடைய பாலிசியை பார்ப்போம். ஸோ பையனுக்கு இப்போ எல்ஐசியில் வந்து என்ன போட்டிருக்காங்க, ஒரு முக்கியமான பாலிசி, லேட்டஸ்டாக வந்த பாலிசி தான் அம்ரிட் பால் அப்படின்ற ஒரு பாலிசி. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதில் வந்து ப்ரீமியம் வந்து ஷார்ட் டேர்மாக கொடுத்துருக்காங்க. அதனால ப்ரீமியம் ஆரம்பத்தில் கொஞ்சம் அதிகமாக கட்டுற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஸோ இதை பாருங்க, மெயினாக வர்றது காணுமே. சரி பாருங்க, சம் அஷ்யூர்டு வந்து 2 லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. டேர்ம் 16, அதாவது பையனுடைய 18வது வயசுல பாலிசி முடியணுன்ற மாதிரி எடுத்திருக்கோம். இல்லைன்னா டேர்ம் என்ன செஞ்சுக்கலாம், கூட்டிக்கலாம். ப்ரீமியம் பேயிங் டேர்ம் எத்தனை வருஷம்னா மேக்ஸிமம் எடுத்திருக்கோம். மினிமம் இன்னும் கூட குறைச்சிக்கலாம், 5 வருஷம் 4 வருஷம் கூட குறைச்சிக்கலாம். பட் பையனுடைய வயசு 2, 18 வயசுல மெச்சூரிட்டி ஆனால் தான் பையனுக்கு பணம் கொடுக்க முடியும். ஸோ அதனால அந்த டேர்ம் எடுத்திருக்கோம். ப்ரீமியம் பேயிங் டேர்ம் பார்த்தீங்கன்னா 7 வருஷம் போட்டிருக்கோம். ஸோ 7 வருஷத்துல இந்த பாலிசியில என்னென்ன விஷயங்கள் கிடைக்குது அப்படின்றத இங்கே பார்ப்போம். ஸோ 2 லட்ச ரூபாய்க்கு இதில் வந்து கேரண்டீட் அடிஷன், அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே போனஸ் பார்த்தோம் 3 பாலிசிலையுமே. பட் இங்கே வந்து என்ன இருக்குன்னா உங்களுக்கு கேரண்டி அடிஷன். அதாவது கேரண்டி அடிஷன் என்னன்னா இப்போ இந்த அதில் அமௌண்ட்ல இருந்து ஒரு ரூபா கூட உங்களுக்கு குறையாது, அதுதான் முக்கியமானது. 2 லட்ச ரூபா சம் அஷ்யூர்டு, போனஸ் வந்து 2,56,000 ரூபா. மொத்தம் இந்த பையனுக்கு வந்து மெச்சூரிட்டிக்கு வந்து 4,56,000 ரூபா அந்த 18வது வயசுல கிடைக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி சொன்னதுல வந்து எப்ப வேணாலும் போனஸ் குறையலாம். போனஸ் குறையும் பொழுது உங்களுக்கு கூட கிடைக்கக்கூடிய அந்த போனஸ் மெச்சூரிட்டி அமௌண்ட் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு அப்படின்றத நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்றேன். ஸோ ஒருவேளை இதுல வந்து டெத் பெனிஃபிட் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ இயர்லி ப்ரீமியம் கட்டுறாங்க, ஒரு 8 வருஷம் கட்டுறாங்க, 9வது வருஷத்துல என்ன செய்யுது ஒரு ரிஸ்க் வருது அப்படின்னா கேரண்டி அடிஷன். ஸோ மெச்சூரிட்டி அங்கே ஆகணும். இதில் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அதாவது ப்ரீமியம் வெய்வர் பெனிஃபிட் எடுத்திருந்தாங்க, ப்ரீமியம் வெய்வர் பெனிஃபிட் 7 வருஷம் தான் கட்டுறாங்க. கட்டும்போது கரெக்டாக மெச்சூரிட்டி ஆகும்போது இங்கே கொடுக்குறாங்க. ஸோ பெனிஃபிட் வந்து இது வந்து டெத் பெனிஃபிட் கொடுக்கல. ஸோ டெத் பெனிஃபிட் ஆன் ஸ்பாட்ல ஏதாவது நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்வாங்க, எத்தனை வருஷத்துக்குரிய கேரண்டி அடிஷன் கிடைக்கும். சம் இன்சூர்டு வந்து 2 லட்ச ரூபானா அந்த 2 லட்ச ரூபா கிடைக்கும். இதில் வந்து டேர்ம் ரைடர் நம்ம செலக்ட் பண்ணுறோம். டேர்ம் ரைடர் செலக்ட் பண்ணியிருந்தா அதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. ஸோ எப்பயுமே டேர்ம் ரைடரை சேர்த்து ப்ரீமியம் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் பாருங்க. அப்பதான் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் சேஃப்டியாக இருக்கும் நம்மளுக்கு, நம்மளுடைய ஃபேமிலிக்கும். நெக்ஸ்ட் இன்னொரு பாலிசி பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அம்ரிதா பால், அடுத்து ஜீவன் தருண், குழந்தைகளுக்குரிய பாலிசி தான். ஸோ அந்த அம்ரிதா பால் வந்து பையனுடைய பேரில் தான் வரும். மற்ற 3 பாலிசி அவங்க அப்பா பேரில் தான் வரும். ஸோ ஜீவன் தருண் பாலிசி, இந்த தருண் பாலிசி அவனுடைய 25வது வயசுல என்ன செய்யும், மெச்சூரிட்டி ஆகும். 2,26,000 ரூபா sum assured. Premium waiver benefit select பண்ணியிருக்காங்க. ப்ரீமியம் வைவர் பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஒருவேளை நாளைக்கு அப்பா இறக்கும் சமயத்துல தொடர்ந்து அவங்க பிரீமியம் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த பாலிசியை நான் இருக்கிற வரையும் பிரீமியம் கட்டுறேன், நான் இல்லைன்னா என் குடும்பத்தை டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாது, அவங்க பிரீமியம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுக்காக அந்த பாரை நம்ம டிக் பாரை டிக் பண்ணணும். அப்படி டிக் பண்ணிட்டோம்னா அதற்கு ஒரு லிட்டில் பிட் சார்ஜஸ் மட்டும்தான் வரும், ரொம்ப வராது. அப்படி எடுக்கும் பொழுது இது ஒரு சேஃப்டியான ஒரு இன்சூரன்ஸாக இருக்கும். ஸோ ப்ரீமியம் டேர்மிங் பார்த்தீங்க அப்படின்னா என்ன டேர்ம் வருதோ அதுலேருந்து ஒரு 5 இயர்ஸை லெஸ் பண்ணீங்கன்னா ப்ரீமியம் பேயிங் டேர்ம் 18 வருஷம் கட்டணும். ஸோ இந்த மாதிரி கட்டும் பொழுது என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா, இவங்க ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் 5 இயர்ஸ் வந்து எங்களுக்கு வந்து சம் இன்சூர்லேருந்து ஒரு 15% லாபம் கிடைக்கணும் அப்படின்னு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால 20, 21, 22, 23, 24 இந்த ஏஜில் வந்து ரெகுலராக என்ன செய்யும், இந்த அமௌண்ட் கிடைக்கும். இந்த அமௌண்ட் கிடைக்கணும் அப்படின்னா பாலிசியே இன்னைக்கு டேட்ல எடுத்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத யோசிங்க. இல்லை அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பாலிசி கொஞ்சம் டேட் பேக் ஒரு மே மாதம் ஒரு 1ஆம் தேதி போல போட்டீங்க அப்படின்னா நாளைக்கு பிள்ளைகளுக்கு ஒரு ஹையர் ஸ்டடீஸுக்கு யூஸ் ஆகலாம். இல்லை அப்படின்னா பிள்ளைகளுடைய ஃபீஸுக்காக யூஸ் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி திங்க் பண்ணியும் என்ன செய்யலாம், இந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டை வாங்குற மாதிரி என்ன செய்யலாம், திங்க் பண்ணி நீங்கள் பாலிசிகள் போடலாம். அதை நீங்கள் ஏஜென்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இயர்லி இவ்வளோ ப்ரீமியம் கட்டுறாங்க, பையனுடைய அந்த 18 வயசு வரையும் 18வது வருஷம் வரையும் கட்டணும். ஸோ அது கிடைக்கக்கூடிய நார்மல் ரிஸ்க்கு, ஆக்சிடென்ட் ரிஸ்க் என்னென்ன கிடைக்குன்றது கிடைக்கும். லோன் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். மெச்சூரிட்டி அமௌண்ட்டு கிடைக்குது. ஸோ மொத்தமாக ஓவராலாக ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ வருது அப்படின்னா 5,02,700 கிடைக்கும். இந்த பாலிசி அவங்க கட்டுற ப்ரீமியம் எவ்வளோன்னா 2,08,731 ரூபா என்ன செய்கிறாங்க, இந்த பாலிசிக்கு அவங்க ப்ரீமியமாக கட்டுறாங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் பாலிசி, டைம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, மன்னிக்கவும். சில்ட்ரன்ஸ் மணி பேக், ஏன்னா எல்லா பிளானையுமே வந்து ஒரே நேரத்தில் பார்க்குறோம். ஸோ பையன் பேரில் 2 வயசுல இருக்கான், 25 வயசுல இந்த பாலிசி மெச்சூரிட்டி ஆகும். இது வந்து 2.5 லட்ச ரூபா. இதில் வந்து ப்ரீமியம் பேயிங் டேர்ம் பார்த்தீங்கன்னா 23 வருஷம். அதாவது அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா -5 இயர்ஸ். இதில் வந்து பையனுக்கு 25, அதாவது பையனுக்கு 3 வயசுனா இங்கே வந்து என்ன வரும், டேர்ம் வந்து 22 வரும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் ப்ரீமியம் டேர்மும். ஸோ இங்கே 2 வயசுனாலும் 25, ரெண்டையும் கூட்டினா 25. ஸோ இப்போ பேலன்ஸ் எத்தனை வருஷம் இருக்கோ அத்தனை வருஷமும் நம்ம என்ன செய்யணும், முழுமையாக ப்ரீமியம் கட்டணும்.
ஸோ இங்கே அதே பாலிசி பாருங்க, 2.5 லட்ச ரூபா இது. ஓகேங்களா? அதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே இதை ரெண்டையுமே ஈக்குவல் நினச்சிடாதீங்க. அது 2 லட்ச ரூபா, இது 2.5 லட்ச ரூபா. ஸோ 2,75,577 ரூபா அந்த பாலிசிக்கு வந்து ப்ரீமியம் கட்டுறாங்க. டோட்டல் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5,71,250 ரூபா. ஸோ டேக்ஸ் சேவ்டு வேற 85 ரூபா வரையும் பண்ணுறாங்க. ஸோ 18 years, 20 years, 22 years, இந்த 2-3 ஏஜ்லேயுமே என்ன செய்கிறாங்க, 15,000 என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு பெனிஃபிட்டாக ஒரு மணி பேக் மாதிரி என்ன செய்யுது கிடைக்குது. போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா 15% கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 20% கிடைக்குது. அதில் 33 ரூபா கிடைச்சிது, இதில் 50 ரூபா கிடைக்குது. அந்த 2 வருஷத்துக்கு ஒரு முறை தான் கிடைக்கும். ஸோ 3 டைம் இதில் என்ன செய்கிறோம் வாங்குறோம். 4வது டைம் மெச்சூரிட்டியாகவே மொத்தம் வாங்கிறோம். ஸோ ஓவராலாக இந்த பாலிசிக்கு அப்ராக்சிமேட்லி 25th அவங்க கையில் கிடைக்கக்கூடியதுனா அது முன்னாடியே 1.5 லட்ச ரூபா வாங்கிடுறாங்க. இது போக 4,21,250 ரூபா என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய பெனிஃபிட்டாக என்ன செய்யுது கிடைக்குது. ஸோ அதை வந்து இதை வந்து முடிஞ்சால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்ன ஏதுன்றதை பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு இது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய ஆடு டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலே அதை தனிப்பட்ட முறையில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து ஒரு குழந்தைகளுக்கு வந்து 3 பாலிசி இருக்குது. ஒன்று ஜீவன் தருண், இன்னொன்று வந்து சில்ட்ரன்ஸ் மணி பேக்கு, இன்னொன்று வந்து அம்ரித் பால். இந்த மூணுமே குழந்தைகளுக்கு போட வேண்டியது. ஜீவன் உமங் எதுக்காக போடணும் அப்படின்னா, ஒரு நாளை நினைவு கூர்றோம், அந்த நினைவு கூர்ற நாளில் நம்மளுக்கு மணி வரணும். அதை வந்து முத நாள் வரணுமா அன்னைக்கு டேட்ல வரணுமான்றதை பாலிசி போடும் போதே நீங்க டிசைட் பண்ணணும். அப்படி போட்டுட்டீங்க அப்படின்னா ஜீவன் உமங் ஒரு நல்ல திட்டம், ரெகுலரா ஒரு இன்கம் கிடைக்கும். அந்த டயத்துல உங்களுக்கு எவ்வளவு வேணுன்றதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பிரீமியத்தை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு திட்டம். ஜீவன் லாபு இருக்கிறதுலே பிரீமியம் குறைவாக கட்டுவோம். வெயிட்டிங் பீரியட் இருக்கு இதுல. ஓகேங்களா? வெயிட்டிங் பீரியட் ஒரு 10 வருஷம் கட்டினீங்கன்னா 6 வருஷம் வெயிட்டிங் பீரியட் இருக்கும். 21 வருஷம் கட்டினீங்கன்னா 6 வருஷம் வெயிட்டிங் பீரியட் வரும். ஸோ அந்த மாதிரி வெயிட்டிங் பீரியட் வந்ததுக்கப்புறம் மெச்சூரிட்டி கிடைக்கும். பட் எல்லா நாளுமே உங்களுக்கு என்ன செய்யும், போனஸ் மட்டும் எவ்ரி இயருக்கும் உண்டு. ஜீவன் லக்ஷயா இருக்கிறதுல இன்சூரன்ஸ்லயே ஒரு ஸ்பெஷல் பிளானு. ஸோ இன்சூரன்ஸ் கண்டிப்பா என் குழந்தைகளுக்கு ப்ரொடெக்ஷன் வேணும் அப்படின்னா ஜீவன் லக்ஷயா பிளான் அற்புதமான திட்டம். ஸோ ஒவ்வொரு திட்டம் ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும். ஒரு கடையில் எல்லா பொருளும் இருந்துச்சுன்னா எல்லாமே எல்லாரும் வாங்க மாட்டாங்க, ஒவ்வொரு ஆளுக்கும் பிடிச்சதை வாங்குவாங்க. அந்த மாதிரி தான் எல்ஐசிலையும் பாலிசி டிஃப்ரெண்டா இருக்கு, ஃபியூச்சர்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும், சேமிப்புகளுக்கு கூடிய போனஸும் டிஃப்ரெண்டா இருக்கும், இதுல உள்ள கான்செப்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் பாலிசியில நீங்க என்ன செய்ய முடியும், எடுக்க முடியும். நீங்க பார்க்கக்கூடிய ஏஜென்ட்டுகளுக்கு இந்த திட்டம்லாம் தெரியுமா, இவ்வளவு நாலேஜ் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த நாலேஜ் இருந்தா கண்டிப்பா அவர்கிட்ட கூப்பிட்டு அந்த திட்டத்தை எடுங்க. ஒருவேளை அந்த மாதிரி இல்லை, நான் ஒரு புதுசா இருக்கேன் சார், எனக்கு இந்த பாலிசி வேணும்னு கேட்டீங்கன்னா தாராளமா வாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தை எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. நீங்க இருக்கிற இடத்துல இருந்து எங்களால பாலிசிகள் கொடுக்க முடியும். எல்ஐசில இருந்தே பாலிசி ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றாங்க. ஸோ ஆன்லைன்ல நீங்க வாங்குறத விட எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட சஜஷன் கேட்டு அந்த பாலிசிகள் எடுக்கும் பொழுது உங்களுக்கு என்ன செய்யும், போதுமான அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் ஒரு தேவையில்லாத திட்டத்தை தவிர்த்து எடுத்திருப்போம், ஒரு 5 வருஷம் கழிச்சுட்டு ஐயோ இந்த பிளான் போல அந்த பிளானே போட்டிருக்கலாமே அப்படின்னு யோசிக்காத அளவுக்கு நல்ல திட்டத்தை தேர்வு செய்வதற்கு தொடர்பு கொள்ளுங்கள். யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்பேன்.
உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கால் நம்பரில் எடுத்து ஃபோன் பண்ணுங்கள். தாராளமாக உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சொல்வதற்காக நாங்கள் இருக்கோம். ஸோ ஃபினான்சியல் சம்மந்தமாக LIC, postal insurance, Indian cooperative credit society இதெல்லாம் ரொம்ப வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஃபினான்சியலில் இருக்குது. இது போக ஹெல்த் இன்சூரன்ஸும் என்ன செய்கிறோம், பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை எங்கிட்ட கேளுங்க, அதை பண்ணி கொடுக்க தயாராக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.